உச்சகுரு செவ்வாய் பார்வை பெறும் பொழுது அதீதமான அப்பா பாப்பா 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 மங்கள யோகம் அப்படியே தலைகீழாக மாறும். தனித்த சுக்கிரன் செவ்வாய் மட்டுமே, சுபரோடு சேர்ந்த செவ்வாய் மட்டுமே. உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சையும் எடுப்பார். கமலஹாசன் பிச்சை எடுக்கலையே. கமலஹாசனுடைய லக்கணம் என்னவா இருக்கட்டும், அவர் அன்னைக்கு தான் பிறந்தார்ன்றது கன்ஃபார்ம் இல்லையா? அவர் அன்னைக்கு தான் பிறந்தார்ன்றது கன்ஃபார்ம். ஆக எதுகை மோனைக்காக சொல்லப்பட சொல்லப்படக்கூடிய உச்சனை உச்சன் பார்த்தால் இந்த மாதிரியான அமைப்புகளை நீங்கள் எந்த இடத்துலையும் கொண்டு வந்துட வேண்டாம். இந்த உச்ச குருவை இந்த எந்த செவ்வாய் பார்த்தாலும் அது நல்லது, அது குருமங்கள யோகம், அது மங்கள யோகம். குருவை செவ்வாய் மட்டும் தனித்து பார்ப்பது அல்லது சந்திரனோடு இணைந்திருந்து பார்ப்பது, இது ஒரு மிகப்பெரிய யோகம். குருதசையில் இதை நீங்கள் கணிக்கிறதுக்கு பெரிய விஷயம். அதே நேரத்தில் செவ்வாய் இங்கிருந்து பார்ப்பது, சனி இங்கிருந்து பார்ப்பது தீயது. பா, எத்தனை நுணுக்கம் தெரியுமா ஜோசியத்தில். ஷோ, இதெல்லாம் எங்கேயுமே இல்லையா? எந்த விளக்க நூல்களையும் எந்த மூல நூல்களையும் இல்லையா? தனித்தனியாக இருக்கிறது. நம்முடைய அனுபவத்தில் தான் தெரிஞ்சுக்கணும் இவ்வளோத்தையும். என்னங்க ஐயா, ஒளி கலப்பியா, செகப்பும் செகப்பும் மஞ்சளும் சேர்ந்து ஆரஞ்சு என்கின்ற ஒரு குங்கும கலரில் மங்கள கலராக மாறுகிறது. கரெக்டா? பாயிண்ட் வந்துருச்சா? மஞ்சள் நமக்கு பிடிச்ச கலர் இல்லையா? செக செகப்பு நமக்கு பிடிக்காத கலர் தான். கோபத்தை, இரத்த வெறியை, கோபத்தை, ஒரு மாதிரியான அமைப்புகளை, அதிகாரத்தை, ஆணவத்தை, வீரத்தை குறிக்கக்கூடிய இந்த சிகப்பான இந்த கலர் பெண்மையை, நளினத்தை, மங்களத்தை. மங்களம்ன்றது மஞ்சள் தான், சிகப்பு கூட கொண்டு வந்துட வேண்டாம். சிகப்பு மங்களம்ன்றது குங்குமம், அப்படி இப்படி எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. நான் இப்போ சொல்லும்போது உங்கள் மனதில் ஒரு விதமான உணர்வுகள் ஓடும், ஒளித்தன்மை கொண்ட உணர்வுகள் இப்போது உங்களுடைய மனசில் ஓடும். அப்போது சிகப்பும் அதிகாரத்தை குறிக்கக்கூடிய, ஆணவத்தை குறிக்கக்கூடிய, ரத்தத்தை குறிக்கக்கூடிய இந்த சிகப்பு மஞ்சளோடு கலக்கும்போது, மஞ்சள் புனிதம் இல்லையா? நம்முடைய நம்மெல்லாம் இந்துக்கள், இந்துடைய கலாச்சாரம், நம்முடைய கலாச்சாரத்தின் அடிப்படையில் மங்களகரம் என்று சொல்லப்படுறதுக்கு ஒரு மஞ்சள், மஞ்சள் பூசின அந்த இந்த காலத்தில் யாரும் மஞ்சள் பூசுறதில்லை. அந்த காலத்தில் என்னுடைய அம்மாவோ பாட்டியோ என்னுடைய பூட்டியோ அப்படியே மங்களகரமாக மஞ்சள் பூசி, கருப்பாக இருந்தாலும் மஞ்சள் பூசி அப்படியே வெளியே வரும்போது ஜம்முன்னு அப்படியே இருப்பாங்க. அப்படியே பார்த்தவுடன் கையெடுத்து கும்பிடக்கூடிய அம்மா வாங்கன்னு சொல்லப்படக்கூடிய அளவிற்கு ஒரு மங்களம் என்கின்ற ஒரு அமைப்பு வந்திருக்கும் இல்லையா? அதே மாதிரியாகத்தான் குருவின் மஞ்சள் ஒளிக்கலப்பும் செவ்வாயின் சிகப்பு ஒளிக்கலப்பும் கலக்கும் பொழுது அந்த இடத்துல மனிதனுக்கு தேவையான ஆரஞ்சு நிற மஞ்சள் மற்றும் சிகப்பு நிற கலர்கள் அப்படியே ஒரு மாதிரியாக உருமாறி மங்கள யோகம் ஏற்படுகிறது.